அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சித்திரை மாதத்தில் செவ்வாய் வழிபாடு நவகிரகத்தில் மிக முக்கியம். நலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண்ணு சம்பந்தப்பட்ட அனுகூலம். பெற்றோர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். குலதெய்வ கோயில்களுக்கு குடும்பத்தாருடன் சென்று வரக்கூடிய பிராப்தம் கிடைக்கும். குரு வந்து இதுவரைக்கும் ஒன்பதில் இருந்தாலும் பத்தில் மாறுவதனால் கண்டிப்பாக பதவிகளில் நன்மையை ஏற்படுத்தி தருவார். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். பழைய கடன்கள், எதிரிகள் விஷயத்தில் தேக ஆரோக்கியமெல்லாம் சீர்பெறும். பல்லு கில்லு இஎன்டி எல்லாம் ட்ரபிள்லாம் மாறிடும். டக்கு டக்குன்னு டாக்டரை பார்த்துருவீங்க, கிளியரன்ஸ் ஆகிடும். சுய மருத்துவம் மட்டும் வேண்டாம். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலமான காலகட்டம். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கஷ்டம் தீரும். பொருள் சேர்க்கை ஏற்படும். ஆச்சரியமா இருக்கும். நல்லா டிராவல் பண்ணுவீங்க, சந்தோஷமா போவீங்க. இளம் வயது சேர்ந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு படிப்பு மற்ற விஷயம்லாம் அனுகூலத்தை தரும். நகை சேர்வது, பொருள் சேர்வது, ஆடை ஆபரணம் சேர்வது பெண்களுக்கு நல்ல காலகட்டம். நிம்மதியாக தூங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்கள் வேலையை சந்தோஷமாக பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்களுக்கு உத்தியோகத்திலேயோ தொழிலிலோ ரொம்ப நாள் கஷ்டம் கொடுத்திருந்தவர்கள் அவர் விலகி போயிடுவார். இல்லைன்னா நீங்கள் விலகி வெளியில் வந்துடுவீங்க. ஏதாவது ஒன்று நடக்கும். ஆச்சரியம்தானே அது. வண்டி வாகன மாற்றங்கள் நினச்சி கொண்டே இருப்பாங்க. ரொம்ப நாள் ஆச்சு வண்டி மாற்றிடலான்னு, அதெல்லாம் மாறும். ஆச்சரியமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு பெரிய அனுகூலம் கிடைக்கும். வங்கிகளின் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருந்தவர்கள் தனி தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த சளி தொந்தரவு பண்ணுறது, மூக்கடைக்கிறது, ஃபீவர் வர்றதெல்லாம் வரும். நீங்கள் தான் பார்த்துக்கணும். சுடு தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம். வெயில் காலத்தில் போய் shelvi சுடு தண்ணி குடிக்க சொல்கிறாருன்னா பார்க்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாம் சளி கிளி எல்லாம் காட்டுறதுனால நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஐஸ்கிரீம் எல்லாம் தொடக்கூடாது. ஃப்ரெஷ் ஜூஸ் தான். அதில் ஐஸ் இல்லாமல் பண்ணுறது தான் நல்லது.